ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் யூடியூப் பார்த்துருப்பீங்க. திருநெல்வேலிக்கு லக்ஷ்மி போட்டிக்கு எக்ஸ்போ போட்டிருந்தாங்க. நாங்களும் போயிருந்தோம். நான், அம்மா, சித்தி எல்லோரும். உள்ளே வந்து வீடியோ ரெக்கார்டட் அவைலபிள் இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நான் வீடியோ எதுவும் எடுக்கலை. முதல்ல சாரீ பார்க்குறதுக்கே எங்களுக்கு ஒன் ஹவர் ஆகிடுச்சு. அதனால் நாங்கள் பெருசாக வீடியோ எடுக்க இன்ட்ரெஸ்ட் இல்லை. இது வந்து அம்மா தான் எனக்கு எடுத்து கொடுத்தாங்க. தீபாவளிக்கு வந்து எப்போவுமே அம்மா வீட்டிலேருந்து சாரீ எடுத்து கொடுப்பாங்க. சரி நீங்கள் எடுத்துக்கோ, எப்போவும் கடையில் தானே எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் மதினியும் ஒரே மாதிரி. அவங்க வந்து மயில் கழுத்து கலரில் எடுத்தாங்க, நான் வந்து இந்த கலர் எடுத்து கொடுத்தாங்க. எனக்கு கலர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அதனால் எடுத்தேன். இது வந்து தொள்ளாயிரம் ரூபாய், அதாவது நைன் ஹண்ட்ரட் ஆஃபரில் செவன் ஹண்ட்ரட் அப்படின்னு போட்டிருந்தாங்க. சாரீ ஒர்த்தா ஒர்த்து இல்லையா, ரேட் கூடவா, இதெல்லாம் நம்ம யோசிக்கக்கூடாது. நமக்கு பிடிச்சிருக்கு எடுத்திருக்கோம், அவ்வளோதான். இதில் வந்து இது இங்கே இங்கே ரேட்டு கூட போடுறாங்க, நிறைய போடுறாங்க, அதெல்லாம் நம்ம சொல்கிறதுக்கு இல்லை. அது அவங்களோட கன்வீனியன்ஸை பொறுத்து அவங்க வந்து இவ்வளோ வாடகை கொடுக்கணும், எல்லாம் பண்ணணும், அதனால் அவங்க வந்து அதுக்கு தக்கன வச்சுக்கிறாங்க அப்படின்னு. நமக்கு இஷ்டம் இருந்தால் எடுக்கிறோம், இல்லைன்னா நம்ம விட்டுறலாம். நாங்கள் வந்து காஸ்ட்லி சாரீ இருந்தது, பட் நமக்கு ரேட்டுக்கு தக்கன எது பெஸ்ட்டாக இருந்ததோ நாங்கள் அதை எடுத்துக்கிட்டோம். நான் வந்து லஞ்சுக்கு எனக்கு சிறுதானிய நூடுல்ஸ் பண்ண போகிறேன் வெயிட் லாஸ்க்காக. ரொம்ப நாள் ஆச்சு வெயிட் லாஸு, இப்போ கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஒன் வீக்காக தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். காலையில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கூழ் குடிச்சிருந்தேன். கவுனி அரிசி இருக்குல்ல, அதில் கூழ் குடிச்சிருந்தேன். ஸோ பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு ஒரு மணி இருக்கும். சிறுதானிய நூடுல்ஸ் ஆனியன் வந்து ஆனியன் மட்டும் போட்டு தான் பண்ணேன், ஏன்னா வேறு காய் எதுவுமே இல்லை. முதல்ல வெந்நீரில் வந்து ஒரு சொட்டு எண்ணெய் ஊற்றி அதை வேக வச்சுக்கலாம். இப்போது காய்கறி தோல்லாம் இருந்தது, அதெல்லாம் வந்து தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். அந்த தண்ணியை செடிக்கு ஊற்றலான்னு எடுத்து வச்சுருந்தேன். சரி மறந்து போச்சுன்னா அது ஸ்மெல் வர ஆரம்பிச்சிரும். நம்ம காய்கறி தோலை தூர தான் போட போகிறோம். அதுக்கு பதிலாக அந்த தண்ணியை மட்டும் நம்ம ஊற்றிட்டு காய்கறி தோலை வந்து மாட்டுக்கு போட்டுடலாம். அதுக்கு நம்ம ஒரு பானை வச்சுக்கிட்டு அதில் இந்த மாதிரி சேவ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா தண்ணியும் வேஸ்ட் ஆகாது, செடிக்கும் தண்ணி ஊற்றின மாதிரி இருக்கும். எப்போயுமே ரோஸ் செடிக்கு வந்து பார்த்திங்கன்னா வெங்காயத்தோல், முட்டைத்தோல்லாம் நான் சேர்ப்பேன். இது வந்து சரி நம்ம வெங்காயமாக போடுறதுக்கு பதிலாக இந்த வெங்காயம், கேரட்டு இந்த மாதிரி இருக்கிற தண்ணியை வந்து நம்ம வடித்து போட்டால் இன்னும் நல்லா இருக்குங்கிறதுனால நான் அதை சேர்த்துருக்கேன். இப்போ இந்த வெங்காயத்தோலை வந்து நம்ம அப்புறமா மாட்டுக்கு சே போட்டுடலாம். நான் இதெல்லாம் தண்ணி ஊற்றிட்டு வரதுக்குள்ளே நூடுல்ஸ் வந்து நல்லா வெந்துருச்சு. தண்ணி வடிகட்டி கூலிங்கான தண்ணியில் அலசி வச்சுட்டேன். காய்கறி பெருசாக இல்லாதனால நான் வந்து ஆனியன் மட்டும் சேர்த்துருந்தேன். இருந்தாலும் பசிக்குங்கிறதுனால கொஞ்சமாக வந்து பன்னீரும் அதில் சேர்த்துக்கிட்டேன். பன்னீரை வந்து முதல்ல ஒரு தோசைக்கல்லில் நெய்யில் வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நெய் இல்லைன்னா பட்டர் எடுத்துக்கலாம். பட்டர் இல்லாதனால நான் நெய்யில் ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வெள்ளைப்பூண்டு, வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்து வதக்கிட்டு அதோடு அந்த பன்னீரையும் சேர்த்துட்டு உப்பு, பெப்பர் மட்டும்தான் போடலாம் நான் பிளான் பண்ணியிருந்தேன். அப்புறம் பார்த்தா டேஸ்ட் மேக்கர் சேர்த்துக்கலாம். ஏன்னா நூடுல்ஸ் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நான் இது வரைக்கும் சிறுதானிய நூடுல்ஸ் சாப்பிட்டதே இல்லை. ஒரு வேளை நல்லா இல்லைன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுனால கொஞ்சமாக டேஸ்ட் மேக்கர் சேர்த்துக்கிட்டேன். நம்ம நார்மல் மேகி மாதிரி டேஸ்ட் மேக்கர் இருக்குமா எதுக்கு எனக்கு எதுவுமே ஐடியா இல்லை. இதுவுமே வந்து நான் பொட்டிக்கு அந்த எக்ஸிபிஷன் போயிருக்கும் போது வெளியே வந்து விற்றுட்ருந்தாங்க.
சரி, நம்மளும் ட்ரை பண்ணி பார்க்கலான்னு வாங்கிட்டு வந்தது தான். இது மொத்தமாகவே இவ்வளோ தான் நம்ம டேஸ்ட் மேக்கர் கொடுத்துருந்தாங்க. அதனால் நான் கொஞ்சமாக மட்டும் சேர்த்துக்கிட்டேன். இன்னும் கொஞ்சம் நூடுல்ஸ் இருக்கிறதுனால நெக்ஸ்ட் டைம் நிறைய போட்டுக்கலாம் அப்படின்ட்டு அதை போட்டு வதக்கிட்டு ஆற வச்சுருந்த நூடுல்ஸை போட்டு நல்லா கிளறி விட்டாச்சு. எல்லா மசாலாவும் படுற மாதிரி சேர்த்து விட்டுட்டேன். கொஞ்சம் டவுட்டாக தான் இருந்தது. நம்ம நார்மல் மேகியே சாப்பிட்டதில்ல. ரொம்ப ஆசையாக இருந்தால் நம்ம ஹோட்டலில் நூடுல்ஸ் வாங்கி சாப்பிடுவேன். இன்றைக்கி ஏதோ சாப்பிடணும் போல் இருந்தது. இருந்தாலும் சரி, நல் நார்மல் மேகி இருந்தாலும் சிறுதானிய நூடுல்ஸ் சாப்பிட்லான்ட்டு ரெடி பண்ணேன். எப்படி இருக்குமோ தெரிலன்னு பயந்துகிட்டே தான் பண்ணேன். ஆனால் நிஜமாவே டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கடைகள்லேயும் கிடைக்கிது, உங்களுக்கு தெரியும். Thank you, bye.